வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மண்டலா தாமரை பூ tattoo. இந்த மாதிரியான tattoo எல்லாராலையும் கவனிக்கப்படக்கூடிய, எல்லோரும் விரும்பி போடுற மாதிரியான ஒரு tattoo. அதாவது ஆண் பெண் இருபாலரும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லாருமே விரும்பி ரசிக்கக்கூடியதாக இந்த tattoo இருக்குது. அதாவது செந்தாமரை பூவில் வீற்றிருக்கும் மகாலட்சுமி இதோட ஒரு சின்னம். அதாவது இந்த தாமரை பூ இதன் மேலே வந்துட்டு மகாலட்சுமி அமர்ந்திருக்கிறதுனால இது ஒரு லக்ஷ்மியோட வடிவமாக நினைக்கிறாங்க. அதாவது இது வந்துட்டு இப்போதைக்கு ட்ரெண்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பணம் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் நமக்கு இருந்தால் போதும், இதுக்கப்புறம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த மாதிரி தான் இதுவும். இந்த மாதிரியான ஒரு நுணுக்கமான, அதாவது அதே நேரத்தில் நல்லா தெரிஞ்ச கலைஞர்களுக்கு வந்துட்டு, நல்ல அனுபவம் வாய்ந்த கலைஞர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப எளிமையான tattoo. இந்த tattoo நம்ம செய்து முடிக்கிறதுக்கு 15லேருந்து 20 நிமிஷமே போதுமானது. இந்த டேட்டுவை நான் 3RL அந்த ஒரே நீடிலால் தான் நான் போட்டிருக்கேன். இதை நீங்கள் tattoo போடும்போது உங்களோட tattoo இயந்திரத்தோட வேகத்தோட அளவு 7.15லேருந்து 8 வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி செய்யும்போது உங்களோட கை வந்துட்டு உறுதியாகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிற மாதிரியும், நீங்கள் எந்த வெளிப்புற கோடை வந்துட்டு நீங்கள் வரையும் போது கொஞ்சம் கூட அசைவில்லாமல் ஒரே உறுதியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் 8ன்ற வேகம் வந்து ரொம்ப பொருத்தமானது. அதை விட அதிகமாக ஒன்றும் நீங்கள் அதில் வந்துட்டு மாற்றங்கள் செய்ய தேவையில்லை. நீங்கள் முதல் முறை பண்ணி முதல்ல ஒரு கோடுங்க போட்டுட்டதுக்கு அப்புறம் ஒரு 2 அல்லது 3 நிமிஷம் நீங்கள் காத்திருந்து பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட தோல் சருமம் வந்து ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு விதமான tattoo போடும்போதும் கவனிக்க வேண்டியது அவங்களோட தோல் நீங்கள் போடுற மையை வந்து சரியாக உறிஞ்சிக்குதா இல்லையா அப்படின்றது தான். எப்பவுமே நீங்கள் பெரிய tattoo போடும்போது உங்களுக்கு கொஞ்ச நேரம் கால அவகாசம் இருக்கும். அதாவது நீங்கள் முதல்ல வெளிப்புற கோடுங்களை எல்லாம் செய்து முடிக்கும்போது முடிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு இடைவெளி இருந்தே இருக்கும். ஆனால் இதில் மொத்த டேட்டுமே உங்களுக்கு 15 நிமிஷத்தில் முடிய போகிறது. அதனால் முழு டேட்டுக்கும் நீங்கள் வெளிப்புற கூட முதல்ல நீங்கள் வரைஞ்சிடுங்க. இதில் வந்துட்டு அழுத்தம் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இரண்டாவது முறை பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் இந்த சருமம் எப்படி இந்த மையை வந்து உரியுது.
இது உரியறதுக்கு எவ்வளோ நேரம் எடுக்குது, அதுக்கப்புறம் இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இது இந்த தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்றது நீங்கள் இந்த tattoo செய்யும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த கலைஞர், அதாவது நீடலை எடுத்து சருமத்து மேலே வைக்கும்போதே அவர் தெரிஞ்சுக்குவார், இந்த சருமம் எப்படிப்பட்டது, இந்த மை இது எவ்வளோ நேரம் எடுத்துக்கும் இந்த சருமம் உரியறதுக்கு அப்படின்ட்டு. அதனால நீங்கள் கொஞ்ச நேரம் காத்திருந்து அதுக்கப்புறமா உங்களோட இறுதியான இரண்டாவது சுற்றை வந்து முடித்து விடுறது நல்லது. அதாவது சருமம் நீங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சருமத்தில் பல வகையான சருமம் இருக்குது. அதாவது எண்ணெய் பசையான இருக்கிற சருமம் வந்துட்டு உங்களுக்கு உங்களோட மை வந்துட்டு பக்கவாட்டில் பரவறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் உலர்ந்த சருமம் உங்களுக்கு அந்த மையை உரியறதுல வந்துட்டு கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியான பலதரப்பட்ட சருமங்களில் நீங்கள் tattoo செய்ய செய்ய வந்துட்டு உங்களுக்கு அனுபவம் அதிகமாக வரும். நான் என்னோட பயிற்சியை tattoo பயிற்சியை முடிஞ்ச உடனே 1லேருந்து 1.5 வருஷம் வரைக்கும் நான் எதுவும் ஸ்டுடியோவே வந்து நான் ஆரம்பிக்கல. அதாவது என்னோட பயிற்சியெல்லாம் முதன் முதல்ல அந்த ஆர்டிஃபிஷியல் ஸ்கின் பேட் அப்படின்றதுல மாத்திரம்தான் இருக்கும். என்னோட நண்பர்கள் நிறைய பேர் எனக்காக தியாகம் பண்ணியிருக்கிறாங்க அவங்களோட தோலை கொடுத்து. ஏன்னா யாருமே முதல்ல இந்த மாதிரி ஒரு பயிற்சி எடுத்த ஒரு tattoo கலைஞர்கிட்ட போட்டுக்க விரும்ப மாட்டாங்க. அதனால் இப்போவும் பார்க்கும்போது என்ன ஒரு நமட்டு சிக்கலாக ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்களோட நான் கெடுத்து விட்ட டேட்டுவை மறுபடியும் சரி பண்ணி கொடுத்துருக்குறேன். அதனால் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு போகாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களோட அந்த செயற்கையான ஒரு தோல் மேலே பயிற்சி பெற்று அதுக்கப்புறமா நீங்கள் வாடிக்கையாளரோட சருமத்தில் புகுந்து விளையாடுங்க. இந்த மாதிரி ஒரு டேட்டுவோட ஸ்டென்சில் நீங்கள் ஒரு இயந்திரத்தில் எடுத்தாலும் சரி, இந்த டேட்டுவை தொடங்குறதுக்கு முன்னாடி 2 அல்லது 3 முறை வந்து வெறும் ஒரு சாதாரணமான வெள்ளைத்தாளில் பென்சிலில் நீங்கள் இந்த தாமரையை வரைஞ்சி பார்க்கறது நல்லது. அது மூலமாக நீங்கள் tattoo பண்ணும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும். உங்களோட கை எப்பவும் அசையாமல் ஒரே நேர்கோட்டில் உறுதியாகவும் அதே நேரத்தில் அசையாமல் பயணிக்கும். அதுக்கு நீங்கள் இந்த உங்களோட இயந்திரத்தோட ஸ்ட்ரோக்கு 3.5லேருந்து 4 வரைக்கும் வைங்க. இந்த நீளமே வந்துட்டு அந்த ஊசிக்கு அந்த சருமத்துக்கு உள்ளே வந்து இறங்குற தூரம் வந்து போதுமானது. இந்த மாதிரி தூரத்தில் வச்சு நீங்கள் பண்ணும்போது இதோட முடிவு ரொம்ப அற்புதமாக இருக்கும். பாருங்கள், இந்த டேட்டுவோட இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டோம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே போடக்கூடிய இந்த tattoo. ஆனால் ஒன்று மாத்திரம் நீங்கள் நிலைமை வச்சுக்கோங்க, இது வருஷம் வருஷம் அவர் காலம் காலமாக வந்துட்டு அவரோட கை மேலே இருக்க போகுது. அதனால் உங்களை எப்பவும் அவர் நினைவில் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் அற்புதமாக செய்து கொடுங்க. இதே டேட்டுவை நீங்கள் 1RL needle மூலமாகவும் நீங்கள் செய்யலாம். நான் இதை வந்து இந்த பெரிய நீடில் தான் நான் பண்ணியிருக்கிறேன். இந்த 1RL செய்யும்போது இன்னமும் ரொம்ப மெல்லிதாக, அதாவது நுட்பமாக அந்த கோடுகள் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு வருஷங்கள் ஆக ஆக நீங்கள் செய்கிற அந்த 1RL அந்த மை வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதாவது மெல்லிசாக இருக்கிறதுனால, அதாவது உலர்ந்த மாதிரி, அது அடர்த்தி இல்லாத மாதிரி தெரியும். நம்ம இந்திய tattoo விரும்பிகள் வந்துட்டு எப்பவுமே tattoo my வந்துட்டு ரொம்ப நல்லா அடர்த்தியாக இருக்கணும், ரொம்ப கருமையாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புவாங்க. அதனால் நீங்கள் 1RL செய்கிறதுக்கு பதிலாக இது 3RL நீங்கள் பயன்படுத்தலாம். இதுக்கும் அந்த அதாவது 1RLக்கும் 3RLக்கும் வந்து கொஞ்சமாக ஒரு வித்தியாசம்தான் இருக்கும். அதை நீங்கள் செய்ய செய்ய வந்துட்டு உங்களுக்கு அந்த வித்தியாசம் எப்படின்றது தெரியும். இந்த காணொலியை முழுசாக பார்த்துட்டு இருக்கிற இல்லை பார்க்க போகிற எல்லா ஆரம்ப நிலையில் இருக்கிற tattoo கலைஞர்களுக்கும் என்னோட நன்றி. இதே மாதிரி உங்கள் நண்பர்களும் இந்த மாதிரி ஒரு நிலையில் இருந்தால் நீங்கள் இந்த காணொலியை அவங்களுக்கும் பகிருங்கள். இது எப்படி இருந்தது அப்படின்ட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கள். மறுபடியும் எந்த மாதிரியான ஒரு காணொலி வேணும் அப்படின்றதையும் நீங்கள் எனக்கு தெரிவிங்க. நம்ம சேனல் tattoo 18 இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அவசியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மூலமாக நான் கொடுக்குற உங்களுக்கு இந்த மாதிரியான tattoo டியூட்டோரியல் காணொலிகள் வந்துட்டு உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து உங்களை சேரும். மறுபடியும் பல சுவாரஸ்யமான தகவல்களோட இருக்கிற ஒரு காணொலியை அடுத்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் தொடர்ந்து என்னோட காணொலிகளை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.